கண்டறியப்பட்டுள்ளது சில இயற்கையான எண்ணெய் வகைகள் உங்களது முகத்துக்கு பாவித்தால் உங்களது முகம் நல்ல பொலிவையும் அழகையும் பெறும் என்பது சம்பந்தமாக கண்டறியப்பட்டுள்ளது இந்த எண்ணெய் வகைகள் நாங்கள் பாவிப்பதனால் எங்களது தோல் மிக ஈரழிப்பாக காணப்படுவதற்கு உதவியாக இருக்கிறது ஒரு மொய்ச்சரைசர் போட்ட மாதிரி ஒரு தன்மையை ஏற்படுத்தும் அடுத்தது எங்களோட தோலுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்கிறது மற்றது எங்களோட தோல்ல இருக்கிற அழுக்கு பொருட்களை நீக்கிறதுக்கு ஒரு கிளீன்சர் மாதிரியும் தொழில் இதனை நீங்கள் உங்களோட ரூட்டீன் ஸ்கின் கேர்ல சேர்த்துக்கொள்ளவும் கூடியவை இவை ஒவ்வொரு வகையான எண்ணெய்க்கும் கிடைக்கக்கிற நன்மைகள் தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காணப்படுகிறது முதலாவதாக எடுத்துக்கொள் எண்ணெய் தான் ஆகன் ஓயில் என்று கூறப்படும் ஆகன் ட்ரீ என்ற ஒரு வகையான மரம் ஒன்று காணப்படுகிறது அது மொரோக்கோ தேசத்தில் காணப்படுகிறது அதிலிருந்து இந்த எண்ணெய் புறப்படுகிறது இது எங்களோட முகத்துக்கு மிகவும் நல்லது என்று கண்டறியப்பட்டுள்ளது ஏனென்றால் இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் கெப்பாசிட்டி இதில் காணப்படுகிறது மற்ற நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸ்கள் காணப்படுகிறது அதனுடன் சேர்த்து விட்டமின் ஈ இதில் காணப்படுகிறது இயற்கையாகவே இவை எல்லாம் எங்களோட தோலுக்கு கிடைக்கிறது இதனால் எங்களுக்கு நல்ல மொய்சரைசிங் ஒரு கெப்பாசிட்டி ஒன்று இதனால் கிடைக்கப்படுது காணப்படுகிறது முகத்தை தோலையும் இது பாதுகாக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது இது மிகவும் தடிப்பான ஒன்றல்ல அல்ல இது மிகவும் மென்மையான ஒரு எண்ணெய் வகை அதனால் இது மிக இலகுவாக இந்த தோலினால் உறிஞ்சப்படக்கூடியது அதனால் இந்த எண்ணெயை அநேகமான ஸ்கின் கேர் ப்ரோடக்ட் ஆக நோயில் சேர்க்கப்பட்டுள்ளது இது சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிற ஆக்களுக்கும் பாவிக்கலாம் மற்றது சிலருக்கு முக எந்த எண்ணை திடீரென அவங்க முகப்பரு தோண்டக்கூடிய ஆக்கள் அக்னி புரோன் ஸ்கின்னு சொல்லுவோம் அவங்களுக்கு பாவிக்கலாம் இது இரிட்டேட் பண்ணக்கூடிய தன்மை ஒன்று இல்லை அலர்ஜிக் மாதிரி வராது மற்றது இது முகப்பருவை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த ஒயிலில் இல்லை இதுங்கிற தோலில் இலாஸ்டிசிட்டியை கூட்டுறத்தால் ஒரு ஆன்டி ஏஜிங் ஒயிலாகவும் இதை கொள்ளலாம் அது முக்கியமாக வயது சென்ற பெண்மணிகள் இதனை தொடர்ச்சியாக பாவித்து வர அவங்களுக்கு முகத்தில் ஏற்படும் சிறு சிறு கோடுகள் சுருக்கங்கள் இல்லாமலே போகும் அடுத்த இரண்டாவதாக நாங்கள் பார்க்க இருப்பது தேங்காய் எண்ணெய் கோகோனட் ஆயிலை பற்றி பார்ப்போம் இது ஒரு சிறந்த ஒரு இயற்கையாக கிடைக்கப்படும் ஒரு ஒயில் எங்களோட முகத்துக்கு பாவிக்கக்கூடியது மற்றும் எங்களோட உடல் முழுவதற்கும் பாவிக்கக்கூடியது இதனால் பல நன்மைகள் கிடைக்கிறது ஃபேட்டி ஆசிட்ஸ் காணப்படுகிறது இதை சொல்வது மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் என்று சொல்வோம் மற்றது ஆன்டி மைக்ரோபியல்ஸ் காணப்படுறதால நோய் கிருமிகள் எங்கள்ட தோல் இருக்கிறத அது அழிக்கக்கூடிய தன்மை ஒன்று காணப்படுகிறது மற்றது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் இதில் காணப்படுவதால் உங்களுக்கு முகத்தில் சிவந்து அல்லது சிறு சிறு வீக்கங்கள் அல்லது சில அலர்ஜிக்குகள் ஏற்பட்டிருந்தால் அவற்றையும் போக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது இந்த ஃபெட்டி ஆசிட்ஸ் இதில் காணப்படுறது எங்களோடய மாய்ச்சரைசிங்கை தன்மையை அதிகரிக்கிறது அதனால் எப்போதும் முகம் நல்ல ஈரழிப்பாக காணப்படுறதுக்கு மிக உதவியாக இருக்கிறது முக்கியமாக ட்ரை ஸ்கின் இருக்கிறார்கள் மு வறட்சியான தோல் இருக்கிறார்கள் கால் கை உடம்பு முழுதுக்கும் போடலாம் முகத்துக்கும் பாவிக்கலாம் சிலருக்கு அவங்களோட வயதுக்கு முதலே அவங்க முதிர்ச்சி தோற்றத்தை உடையவர்களாக காணப்படுவார்கள் அப்படியான ஆட்களுக்கு இது மிகவும் சிறந்தது மற்றது பிம்பிள்ஸ் வரதன் குறைவாக காணப்படுவது கண்டறியப்பட்டுள்ளது ஏனென்றால் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் காணப்படுகிறது பிம்பிளை ஏற்படுத்தக்கூடிய நோய்க்கிருமிகளை இது அழிக்கக்கூடிய தன்மையும் காணப்படுகிறது மற்ற இது பிம்பிளால் ஏற்படக்கூடிய ஒருத்தருக்கு பிம்பிள்ஸ் வந்து அதனால் ஏற்படக்கூடிய சிவந்த தன்மை முகம் வீங்கிற மாதிரி இருக்கிறது இதுகளை இது குறைக்கக்கூடியது அதனால் நிறைய ஸ்கின் கேர் ப்ரொடக்ட்ஸுகளில் கோகோனட் ஆயிலையும் சேர்த்துக்கொள்கிறார்கள் இது உங்களோட முகத்தில் நீங்கள் வந்து முழு முகத்துக்கும் பாவிச்சு கொள்ளலாம் உங்களோட லிப்ஸ்களுக்கு பாவிக்கலாம் மற்ற கன்னங்களுக்கு பாவிக்கலாம் மற்ற ஐலிட்ஸ்களுக்கும் இதை பாவிச்சு கொள்வதுக்கு ஏழுமானது இது மற்ற இதில் முக்கியமாக நீங்கள் கவனித்துக்கொள்ளணும் இதில் நல்லது பல வகையான கலப்படமான தேங்காய் எண்ணெய்கள் காணப்படுகிறது இல்லைவற்றையும் நீங்கள் பாவிக்காமல் வேர்ஜின் கோகோனட் ஆயில் வந்து கேட்டு அப்படியே எல் அப்படியான நல்ல ப்ராடக்ட்களெ எடுத்து பாவிப்பீங்களா நல்ல நன்மை கிடைக்கும் உங்களுக்கும் மூன்றாவதாக நாங்கள் செலக்ட் பண்ணுறது கிரேப் சீட் ஆயில் அண்டு திராட்சை பழங்களில் உள்ளுக்கு காணப்படும் விதை அந்த விதையிலிருந்து எடுக்கப்படும் ஒரு எண்ணெய் இது மிக பிரபலியமானது உலகங்கும் இதில் மிகவும் கூடுதலாக விட்டமின் இ காணப்படுகிறது மற்றது ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் காணப்படுகிறது அதிகமாக இதில் மற்றது இது என்ன எங்களோட தோலில் ஈரழிப்புத்தன்மையை அதிகரிக்கக்கூடியது இது வந்து சுருக்கங்கள் முகத்தில் ஏற்பட்ட சு சுருக்கங்கள் மற்றது கோடுகள் இவைத்தை ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய வராமல் தடுக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்று காணப்படுகிறது ப்ரோ அந்தோசைனிடின் என்ற ஒரு பொருள் ஒன்று காணப்படுகிறது இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அதனால் எங்களோட முகத்தில் காணப்படு எங்களோட முகத்தில் கரும்புள்ளிகள் சில நேரம் கருப்பாக காணப்படுற இதுகளை குறைக்கக்கூடிய தன்மை அதில் காணப்படுகிறது அதனால் ஒரு சிங்கிள் டோனாக சிலருக்கு டோன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கரு ஒரு பக்கம் லேசாக கருமையாகவும் மற்றது நோம கொஞ்சம் நல்லாவும் இருக்கிறது அது சிங்கிள் டோன் ஆக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது கிரேப் சீட் ஆயில் கேப்ஸூல் அல்லது எண்ணெயாகவே காணப்படுகிறது அதை உட்கொள்வதனால் அல்லது கேப்சூலாக ஃபோமில் எடுப்ப பாவிப்பதனால் சிலருக்கு மெலஸ்மா காணப்படும் சிறிது சிறிது வயது போனாக்களுக்கு கருப்பு கருப்பு பைச்சஸாக மோத்தில் காணப்படும் அவற்றையும் இது அகற்றக்கூடிய தன்மை ஏற்படும் அவ்வாறு அவ்வாறு இருப்பவர்கள் அதனை தொடர்ந்து பாவித்து வரும்போது அடுத்தது நாலாவது அடுத்தது நாலாவது ப்ரொடக்டாக நாங்கள் உங்களுக்கு தெளிவு செய்து தருவது ரோஸ் ஹிப் ஆயில்னு சொல்றோம் இருபத்தைந்து வயது தாண்டினவுடன் அவரது முகத்தில் சிறு சிறு கோடுகளும் அல்லது ரிங்கிள்ஸ்கள் ஏற்பட தொடங்குகிறது ஏனென்றால் கொலாஜனின் அளவு குறைஞ்சு குறைஞ்சு குறைஞ்சி இருபத்தஞ்சி வயதுல இருபத்தாறு ஒவ்வொரு வயது போக போக அது குறைஞ்சு கொண்டே போய் கொண்டிருக்கும் ஆகவே அப்பதை சொல்லுறது நாங்கள் ஏஜிங் உண்டு அந்த நேரத்தில் வார சுருக்கங்கள் இது குறைக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது ரோசிப் ஆயிலில் வந்து ஆகவே அதை சொல்கிறது ஏஜிங் ஆயில் உண்டு மற்ற இதில் மிக அதிகமாக விட்டமின் இ காணப்படுகிறது மற்றது எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ்கள் காணப்படுகிறது அதனால் இதில் வந்து எங்களோட முகத்தில் உள்ள நீர்த்தன்மையை இது தேக்கி வைக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறது மற்றது எங்கள்ட தோல் நல்ல மென் மென்மையாக காணப்படுறதுக்கு இது உதவியாக இருக்கு மற்ற இதில் விட்டமின் ஏ மிக அதிகமாக காணப்படுவதால் ரோசிப் எயில் ஒயில் வகைகளில் விட்டமின் என்பது ஒரு ஆக்டி ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் வந்து ரெட்டினாலில் அந்த ப்ரோடக்ட்ஸ் வந்து வெளிப்புறத்தில் காணப்படும் இறந்த கலங்களை நீக்கக்கூடிய தன்மை இருக்குது அதனால் புது தோல் கொண்டே வரும் மற்றது அது மாத்திரமல்ல எங்களோட தோலுக்கு அடியில் காணப்படும் கொலாஜனின் அளவை அதிகரிக்க செய்வதனால் இளம் தோற்றத்தையும் இது தரக்கூடியது மெட்டைப்பாறு செய்வதனால் ஒரு முகம் வெண்மையாகவும் காணப்படும் சிலரில் காணப்படும் தளும்புகள் கோடுகள் இதுவற்றையும் இது போக்கக்கூடிய தன்மையும் இதில் காணப்படுது நிறைய சீரம் வகைகள் முகத்துக்கு பாவிக்கக்கூடிய சீரம் வகைகள் ரோசிப் ஆயிலிருந்து தயாரிக்கப்படுகிறது அடுத்த இறுதியாக நாங்கள் பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு எண்ணெய் வகைதான் ஒலிவ் ஆயில்னு சொல்கிறது இது எப்போதும் மிக நல்லது எல்லா இடங்களிலும் பிரசித்தமாக உள்ள ஒரு ஆயில் வகை ஒரு இயற்கையாக காணப்படும் ஒரு ஆயில் வகை முகத்துக்கு பாவிக்கக்கூடியது மற்ற இதில் விட்டமின் ஏ விட்டமின் டி விட்டமின் இ விட்டமின் கே போன்றவை காணப்படுகிறது அதனுடன் சேர்ந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வகைகள் காணப்படுகிறது மற்றது ஸ்கேர்லீன் என்ற ஒரு பதார்த்தமும் இதில் காணப்படுறது ட்ரை ஸ்கின் இருக்கிற ஆக்களில் தோலை வந்து ஈரழிப்பு தன்மையை அதிகரிக்க செய்கிறதுக்கு நல்ல யூவி ரேடியேஷன் சூரிய ஒளியிலேருந்து வர யூவி ரேடியேஷன்ஸ் எங்களோட முகத்தை வந்து எஃபெக்ட் பண்ணி இருந்து இருந்தால் இதில் இருக்கிறத அது குறைக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது மற்றது இதனால் யுவி ரேடியேஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டிங்கன்னா அது வந்து இப்படி என்ன ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்ற பொருட்களை முகத்தில் நிறைய ஏற்படுத்திவிடும்ங்கிற தோலில் அதை விட்டு குறை அதனால் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சினை தான் முக்கியமாக ஸ்கின் கேன்சர் ஏற்படுகிறது அது வெளிநாடுகளில் மிக வெள்ளைத்தோளுடைய ஆக்களுக்கு மிக அதிகமாக காணப்படும் அந்த ஸ்கின் கேன்சரை குறைக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது மற்றது ஒலிவ் ஆயில் வந்து சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிற ஆக்கள் இதை பாவிக்காமல் விடுறது நல்ல ஏனென்றால் அவங்களுக்கு எலர்ஜிக்கு ஏற்படக்கூடிய தன்மை இதில் காணப்படுவதுனால்